சிரிக்க கூடாது அக்காவை பார்த்து. Bye bye. Fine fine Arumugam, நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் போட்டேன், thank you. அனைவருக்கும் பாய். அப்பா அனைவருக்கும் பாய் சொல்லிட்டாரு. எல்லாரும் அனைவருக்கும் பாய் சொல்லிடுங்க. ஒர்க் அதிகம் sister, take some water. Live முடிக்க போறேன் சுபி, வாட்டர் குடிக்கிறேன். Narmatha அக்கா லைவ் முடிக்க போறாங்க, பாய் சொன்னேன். அவர் பிஸியா இருக்காருடா மாரி, அதனால தான் கண்டுக்க மாட்றாரு. இல்லைன்னா மெசேஜ் பண்ணுவார்ல. சண்டே மட்டும் கொஞ்சம் பிஸி அவரு. சிரிப்பு அழகி. ஹலோ, சாப்பிட்டாச்சா? Bye everyone. Ganesh அண்ணா பாய் சொல்லுங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. டக் டக்குன்னு லைக் பண்ணுங்க. சிவாவும் எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டாரு. எப்பவுமே அழகுதான், சிரிப்பழகி. You not seeing my previous message. Subi ஏன் இப்படி பண்றீங்க சுபி? எனக்கு புரியலன்னு தானே சொல்றேன். டீச்சர் ஒர்க்கா? Eight likes. பாய்ப்பா பாய்ப்பா, சாப்பிடுங்க. அந்த ஐடி, அந்த இன்னொரு ஐடி இருக்குல்ல, அந்த லிங்க் அனுப்பிச்சு விடுங்க வாட்ஸ்அப்ல. கணேஷ் அண்ணா நான் சப்ஸ்கிரைப் பண்றேன். ஓகே. நானே மெடிக்கல்ல தான் இருக்கேன், அது தெரியுமே. எங்கள் மாவட்டத்தில் சில நாட்கள் மழை வந்து கொண்டே இருக்கிறது. அப்படியா, மழை பெய்தானா? என்ன வேலைக்கு போறீங்க? ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. மாரி பாய்டா பாய்டா தம்பி. கணேஷ் பிஸியா இருக்கார் போல. Thank you Arulraj Anna, thank you so much. சரிக்கா, நீ லைவ் முடிச்சுட்டு போங்க, சாப்பிட்டு தூங்கு. ஓகேடா. தீனதயாளன் ஹாய். ஆ பாய் சொல்லிட்டார் சார். இன்னும் ஒரு நாலு லைக் போடுங்க யாராச்சும், முடிச்சிடலாம் லைவை. எந்த ஊரா? நான் சென்னைங்க. உங்க ஊர்ல மழையா? God is love. Colachel Babu பத்து என்ற யூடியூப். இல்ல, உங்க சேனல் எங்க போச்சு பாபு அண்ணா? உங்க சேனல் எங்க போச்சு? நான் உங்க சேனல் பார்த்துருக்கேன், நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தீங்க. ஆஹ் அந்த சேனல் எங்க இருக்கு? சேனல் யூஸ் பண்றீங்களா இல்லையா? எனக்கு தெளிவா சொல்லுங்க, புரியல. பாபு அண்ணா. சாம்பார் சைக்கோ ஓகே. முகமது ஹாய், இனிய காலை வணக்கம்.
இல்லங்க, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். அருள்ராஜா அண்ணா, நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொல்லிட்டேனே, ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாங்க, அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டேனே. மறுபடியும் மறுபடியும் நீங்க திருப்பியும் கேக்குறீங்க என்கிட்ட. நான் ஒத்துக்க மாட்டாரு அவருன்னு சொல்லிட்டேன். அது அவங்களுக்கு பிடிக்காது, வேணான்னு தான் சொல்லுவாங்க. காட் is love, நான் உங்களை கேட்கல. டூ ஹவர்ஸா இருக்கு பாபு அண்ணா, நான் உங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்களோட சேனல் என்னாச்சு, இருக்குதானே? அக்கா சண்டே ஸ்பெஷல் என்ன? ஓகே, சண்டே எதுவும் ஸ்பெஷல் இல்லைங்க நம்ம வீட்டில். சண்டே எதுவும் ஸ்பெஷல் கிடையாது, நான்வெஜ் இல்லை. ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்துருச்சு. எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு. தங்கச்சி என்று அடித்தாலே வந்துவிடும், ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. பெர்ஃபார்மன்ஸ் நடந்து கொண்டு, ஆனால் லைவ் மட்டும் சற்று குறைவாக உள்ளது. இல்ல, நீங்க ஏதோ வேற ஏதோ சொன்னீங்களே, யூடியூப் சேனலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு ஏதோ சொன்னீங்க. லைவ் ஓடிட்டு இருக்கா? சரி சரி, நான் அப்ப நான் பாக்குறேன். சப்ஸ்கிரைப்ல தான் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஓகேவா? ஓகே, பாய் எல்லாருக்கும் பாய். இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நல்லா கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சூப்பர் சாட் பண்ணவங்களுக்கு my daddy, பாசமுள்ள அப்பா நன்றி சொல்லக்கூடாது, மகிழ்ச்சி. ஆஹ் இன்னொரு கணேசன் அப்பா வந்து இன்னைக்கு சூப் சாரி மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. எல்லாரும் சாப்பிடுங்க. இன்னைக்கு சண்டே நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Happy Sunday. Night eight o'clock லைவ்ல மீட் பண்ணலாம். ஓகே, பாய். சண்டே தானே வேலையாடி, டிஃபன் செஞ்சு சாப்பிட வேணாவா? வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுக்க வேணாமா? டிஃபன் செய்யணும்ல, அதுக்கே ஆஃப் அன் அவர்.